அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மாடி தோட்டத்தில் நான் சாமந்தி பூ வச்சுருக்கிறேங்க. இந்த சாமந்தி பூ நாட்டு வெரைட்டி தான், 4-5 வெரைட்டி வச்சுருக்கிறேன். அது பூ வந்ததுக்கப்புறம் என்னென்ன வெரைட்டின்னு சொல்கிறேன். இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் மட்டும்தாங்க இருந்துச்சு. அந்த ரெட் கலர், அதாவது ஆரஞ்சு கலரு சாமந்தி பூ எங்கள் ஊரில் இல்லவே இல்லை, கிடைக்கவே இல்லை எங்கேயும் தோட்டத்தில். அதனால் கண்டிப்பாக நாட்டு வெரைட்டியாக வாங்கிட்டு வந்து வைங்க. நான் அதனால் நாட்டு வெரைட்டி கலெக்ட் பண்ணிட்டு வந்து வச்சு நான் எல்லாம் மிக்சுடாக இதை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் கிடச்சதுனால எல்லாம் மிக்சுடாக நம்ம குரூப்பில் உள்ள மதிக்கிட்ட கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறீங்க இப்போ கூட ஸ்டாக் இருக்குங்க, வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம் கண்டிப்பாக நாட்டு வெரைட்டி. இது எந்த டைம் வேணுமாலும் வைக்கலாம். இதுக்கு ஆடிப்பட்டம் தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வச்சிங்கன்னா வரும். வாங்கி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதிலேருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி திருப்பி ஆடிப்பட்டத்தில் வைக்கலாம். இது எப்பயுமே நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு ரக பூ.